கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் பெயர் ஏழுமலை. நான் பெங்களூர் பட்டணத்திலிருந்து வந்திருக்கிறேன். பிப்ரவரி மாதம் முதல் முதலாக இந்த அன்பரின் பாதத்துக்கு நான் வந்தேன். என் மகனுக்கும் படிப்பில் +2 தேர்வு எழுதி 94.83% மார்க் எடுக்க உதவி செய்தார். சகோதரனிடத்தில் ஜெபித்த போது உங்கள் விண்ணப்பம் கேட்கப்பட்டது என்று சகோதரன் சொன்னார்கள். அவ்வண்ணமாக என் மகனுக்கு ஒரு நல்ல ஒரு காலேஜிலே சிஏ படிக்க அவனுக்கு அந்த காலேஜில் இடம் கிடைத்தது. கர்த்தருடைய நாமத்துக்கு பரிசுத்தம் உண்டாவதாக.
கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். என் பேர் பிரபாகர். நான் சென்னை பெரம்பூர்லேருந்து வரேன். நான் கடந்த 30 வருஷமாக வாடகை வீட்டில் இருந்தோம். ஒரு சொந்த வீட்டு வாங்குவதற்கு கர்த்தர் கிருபை அளித்தார். அநேக தடை இருந்தது. போன மாதம் வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் பிரதரை வந்து பார்க்கலான்னு இருந்தேன். ஐயா, அந்த சாவியை வாங்கி நீ கவலைப்படாத மகனே, இந்த பேங்க் லோன் கண்டிப்பாக உனக்கு சேங்ஷன் ஆகும், நீ தைரியமாக போ அப்படின்னு சொல்லிட்டு என் தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணார். அடுத்த 2 நாளில் வந்து பேங்க் மேனேஜர் எனக்கு ஃபோன் பண்ணி, ஐயா உங்களுக்கு பேங்க் லோன் சேங்ஷன் ஆகிடுச்சு, நீங்கள் தைரியமாக போங்க, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து சொன்னார். கர்த்தர் என்னோட சாட்சியாளர் பிள்ளையாக நிற்கிறது கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஜெபித்த பிரதருக்கு கோடான கோடி நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாள் மங்கள வார்த்தைக்காக கர்த்தர் உங்களுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற மங்கள வார்த்தை என்ன? ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் கொடுத்த அந்த மங்கள வார்த்தை இப்பொழுது நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியிலிராத படிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதைச் சொன்னார்.
கர்த்தரே இதை சொன்னார். இது மனுஷன் கொண்டு வருகிற செய்தி அல்ல, ஸ்டீஃபன் உருவாக்கின செய்தி அல்ல. கர்த்தர் தன் ஜனங்களுக்காக உருவாக்கின மங்களகரமான செய்தி. இதிலே மூன்று காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். மூன்று விதமான ஆசீர்வாதங்கள். முதல் தீர்க்க தரிசன வார்த்தை, உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் மரண கண்ணிகள் தெறிப்பட்டு போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கண்ணி தெறித்தது உயிர் தப்பினோம் என்று சொல்லத்தக்கதாக உங்களுக்கு விரோதமாக உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக வைக்கப்பட்டுகிற கண்ணிகள் மரணத்தை கொண்டு வராதபடிக்கு மரணத்தின் கூரை முறித்த ஆண்டவர் உங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா மரண கட்டுகளை இன்றைக்கு அறுக்கப் போகிறார். ரெண்டாவதாக, உங்கள் எல்லாருடைய முகத்தில் உள்ள கண்ணீரை துடைக்கிற நாள். உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சந்ததி, உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாருடைய முகத்தில் உள்ள கண்ணீரை ஆண்டவர் இன்றைக்கு துடைக்கிற நாள். மூன்றாவது ஆசீர்வாதம், உங்களுடைய நிந்தை இனி இந்த பூமியிலே இராதபடிக்கு அதை முற்றிலுமாய் மாற்றி போடுகிற கிருபை பெற்ற நாள். கொஞ்சம் மாற்றி போடுகிறது அல்ல, உங்கள் நிந்தையை முழுமையாக மாற்றி போடுகிற ஒரு கிருபை பெற்ற நாளாக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய மரண கண்ணிகளை நான் முறிப்பேன், உன் மரணத்தின் கூர்களை ஆண்டவர் முறிக்கிறேன் என்று முதலாவது ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 49, 50 ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
அதற்கு ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வரவேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பிப் போனான்.
தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு சொல்லுகிற இந்த வார்த்தைகளை நம்பி போங்க. ஒரு நல்ல செய்தி உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்க வீட்டில் யார் யார் படுத்த படுக்கையாய் கிடக்கிறார்களோ, யாரெல்லாம் மரணத்தின் விளிம்பில் கிடக்கிறார்களோ, யாரெல்லாம் மரணத்தின் கடைசி நிமிடங்களையும் நாட்களையும் மணித்துளிகளையும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு இன்றைக்கு ஒரு பெரிய விடுதலை. 2000 வருஷங்களுக்கு முன்பாக ராஜாவின் மனுஷன் ஒருவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ராஜ குடும்பத்தில் பிறந்த ஒருவன் அவனுடைய பிள்ளை சாக கிடக்கிற நிலைமையிலே இயேசுவை தேடி வருகிறான். இயேசு எங்கிருக்கிறார் என்று அங்கலாய்த்து கொண்டு தேடுகிறதை இந்த வேத பகுதியில் உள்ள முழு வசனங்களையும் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால், எல்லா சுவிசேஷருடைய வார்த்தைகளை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்களேயானால் ஒரு காரியத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ராஜாவின் மனுஷன் என்றால் ராஜ குலத்தில் பிறந்த ராஜ மேன்மை உள்ளவன். அவனுக்கு தெரியாத வைத்தியர்கள் இருந்திருக்க முடியாது, அவனுக்கு தெரியாத இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்க முடியாது, அவனிடத்தில் இல்லாத பணம் என்று நீங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது. எல்லாம் அவனை கைவிட்ட நிலைமை. அந்த பிள்ளையை மீட்டெடுப்பதற்கு அவனிடத்தில் இருந்த பணம் அவனுக்கு உதவி செய்யவில்லை. அவனிடத்தில் இருந்த ராஜ மேன்மை தன் பிள்ளையுடைய ஜீவனை பாதுகாப்பதற்கு உதவி செய்ய முடியவில்லை. அவனுக்கு தெரிந்த வைத்தியர்கள், அவனுடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்றுமே அந்த பிள்ளையை பாதுகாக்க முடியாத நிலைமையிலே ஒரு காரியத்தை அவன் தெரிந்து கொண்டான். இந்த உலகத்திலே ஆகாததை ஆக பண்ணுகிற ஆண்டவர், மரணத்தின் கூர்களை முறிக்கிற ஒருவர் இந்த பூமியிலே சுற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய பெயர் இயேசு என்று அவன் கேள்விப்பட்டு இயேசு எங்கிருக்கிறார் என்று அங்கலாய்த்து தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு என்னுடைய பிள்ளை மரணத்தின் விளிம்பில் கிடக்கிறான், கால தாமதிக்காமல் அவரை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அங்கும் இங்கும் அலைந்து திரிகிறதை நீங்கள் வேதத்திலே பார்க்க முடியும். கடைசியாக அவன் கண்டுபிடித்த காரியம், அவர் கப்பர்நகூம் என்கிற பட்டணத்திற்கு வந்திருக்கிறார் என்பதை குறித்து அவன் அறிந்து கப்பர்நகூமுக்கு ஓடுகிறான். இயேசுவை தேடி ஓடுகிறான். இயேசு இருக்கிற இடத்தை தேடி ஓடுகிறான். அவனுக்கு தெரியும், இன்றைக்கு இயேசுவை நான் பார்த்து விட்டால் என் பிள்ளை பிழைத்துக் கொள்வான். கடைசி முயற்சியை அவன் எடுத்தான். அந்த முயற்சி உலக பிரகாரமான முயற்சி அல்ல, ஒரு ஆவிக்குரிய முயற்சி. மனிதனால் கூடாதது என் ஆண்டவரால் கூடும் என்கிற நம்பிக்கையோடு கூட அவன் வருகிறான். அந்த ஒரு காரியத்தை சொல்லுகிறான், ஆண்டவரே, என்னுடைய பிள்ளை சாக கிடக்கிறான், நீர் ஏதாவது எனக்கு உதவி செய்ய வேண்டும். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் அற்புதங்களை கண்டால் ஒழிய விசுவாசிக்க மாட்டீர்கள். அப்போ அவன் நினைக்கிறான், இவர் பேச ஆரம்பிச்சிட்டாரே, இவர் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ளால ஒருவேளை என் பிள்ளை செத்து போயிடக்கூடாது என்பதற்காக அடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் அவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். ஆண்டவரே, என் பிள்ளை சாகிறதற்குள்ளே நீர் வர வேண்டும் என்று சொல்லுகிறான். ஆண்டவரே, என் பிள்ளை சாவ கிடக்கிறான், இப்ப பேசிட்டு இருக்கிறதுக்கு நேரம் அல்ல, எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல என் பிள்ளை சாகிறதுக்குள்ளே நீர் வர வேண்டும் என்று கேட்கிறான். அப்பொழுது இயேசு அவனை பார்த்து சொல்றாரு, இதுதானே உனக்கு பிரச்சனை, you can go, நீ போகலாம், உன்னுடைய விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது என்று சொல்லி, உன் பிள்ளை பழச்சிருக்கிறான், உன் பிள்ளை உயிரோட எழும்பியாச்சு, நீ போகலாம் மகனே என்று சொல்லிட்டு அவன் ஆசீர்வதித்து அனுப்பினார். இயேசு அங்கு போகவில்லை, ஆண்டவருடைய வார்த்தையை மாத்திரம்தான் அனுப்பினார். நீ போகலாம், நீ தேடி வந்த காரியம், நீ விரும்பி வந்த காரியம், நீ நம்பி வந்த காரியம் உனக்கு நிறைவேறியாச்சு, நீ போகலாம். அடுத்த அந்த வசனத்துடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, அந்த ராஜாவின் மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். நம்பிக்கை. உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க வேண்டுமானால் முக்கியமானது ஒன்று உண்டு, அது நம்பிக்கை.
அந்த நம்பிக்கையோடு கூட தான் அவன் புறப்பட்டு போனான். அவன் கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கும் போது அவனுடைய வீட்டிலிருந்து செய்தி வருகிறது. துர்ச்செய்தியாயிருக்குமோ என்று அவன் ஐயப்படவில்லை. காரணம், நம்பிக்கை அவனிடத்தில் இருக்கிறது. அங்கிருந்து வருகிறவன் ஓடி வந்து சொல்லுகிறான், ராஜாவின் மனுஷனே, உம்முடைய பிள்ளை பிழைத்திருக்கிறான். கடும் ஜுரம், ஜுரத்தினால மரணத்தை கொண்டு வருகிற ஜுரத்தினால பாதிக்கப்பட்ட அந்த விஷ ஜுரத்திலிருந்து உன் பிள்ளை விடுதலையாகிவிட்டான். அப்போ அவன் கேட்குறான், கரெக்டாக எத்தனை மணிக்கு விடுதலையானான், சுகமாச்சுன்னு சொல்ல முடியுமா என்று சொல்லும்போது அவன் ஒரு நேரத்தை சொல்லுகிறான். கரெக்டாக இயேசு எப்போ நீ போகலாம், அவன் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அனுப்பினாரோ அந்த சரியான நேரத்தில் ஒரே செகண்டில் ஸ்பாட் மிரக்கிள் அங்கே நடந்ததை அவன் உணர்ந்து அவனும் அவனுடைய குடும்பத்தார் அனைவரும் இயேசுவின் மேல் விசுவாசம் கொண்டார்கள். இன்றைக்கு உன்னுடைய குடும்பத்திலே பிள்ளைகள் இன்னும் இயேசுவின் மேல் விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம். உன் புருஷன் இயேசுவின் மேல் விசுவாசம் இல்லாமல் இருக்கலாம். உன்னுடைய வீட்டிற்கு வாழ வந்த மருமகள் இயேசுவின் மேல விசுவாசம் அற்றவளாய் இருக்கலாம். உன்னுடைய வீட்டிலே வந்திருக்கிற மருமகன் இயேசுவிடத்திலே விசுவாசம் அற்றவனாக இருக்கலாம். அவர்கள் எல்லாருடைய விசுவாசத்தை பூரணமாக்கும்படி உன் வீட்டில் உள்ள மரண கட்டுகளை கர்த்தர் அறுக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதரனே, சகோதரி, அவர் தூரத்திற்கும் தேவன், சமீபத்திற்கும் தேவன். நீங்க இங்கே இருக்கும் பொழுதே உங்கள் பிள்ளைகள் இருக்கிற இடத்திலே, ஆஸ்பத்திரியில் இருக்கிற உங்களுடைய புருஷன் இருக்கிற இடத்திலே ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போதுமானவர். கடந்த வருஷம் நான் அமெரிக்க தேசத்திற்கு ஊழியத்திற்கு போயிருக்கும் பொழுது ஒரு வாலிப தம்பி அழுதுட்டு என்கிட்ட வந்து சொன்னா, அங்கிள், என்னுடைய நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என்னப்பா அப்படி உனக்கு நிலைமை? நீ நல்ல வெள்ளையும் சொல்லையுமா நல்ல ட்ரெஸ் போட்டு நல்ல வாகனத்தில் அழகாக சந்தோஷமாக தான் இருக்கிற, அப்படி உனக்கு நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு எதுக்காக சொல்கிற? நீ நல்லா தானே இருக்கிற, நல்லா தானே செட்டிலாக இருக்கிற அப்படின்னு நான் கேட்டேன். அவன் சொன்னான், எனக்கு இந்த பணமும் செல்வமும் இந்த வாகனமும் வேலையும் இருந்தும் எனக்கு பிரயோஜனப்படவில்லை. காரணம், என்னுடைய தகப்பனார் மரணத்தின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கிறார். எத்தனை மணி நேரத்தில் என் தகப்பனார் மரிப்பார் என்று சொல்ல முடியாது. அவர் கோமா ஸ்டேஜில் போய் ஒரு வாரம் ஆகிறது. டாக்டர் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே உன்னுடைய தகப்பனாரை பாதுகாக்க முடியாது, நீ உடனே கிளம்பி வந்துருன்னு சொல்கிறாரு. நான் இங்கிருந்து கொண்டு என்னுடைய அப்பாவை கவனிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில், ஒருவேளை நான் ஊரில் இருந்திருந்தா எங்கள் அப்பாவை இன்னும் வேறு நல்ல ஆஸ்பத்திரி கொண்டு போயிருந்தா எங்கள் அப்பா குணமாக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்கு இருக்கிறது. இப்போ நான் இங்கே இருந்தும் என் பணம் எங்கள் அப்பாவுடைய உயிரை பாதுகாக்கவில்லை. நான் இங்கு இருந்தும் என்னுடைய செல்வங்கள் என்னுடைய தகப்பனுடைய ஊரில் வியாதியோடு கோமால கிடக்கிற என் தகப்பனாரை பாதுகாக்க முடியவில்லை. எனக்கு என்ன ஒரு கவலை என்னாச்சுன்னா, பணம் இருக்கோ இல்லையோ, கடைசி காலத்தில் எங்கள் அப்பாவை கூட இருந்து பார்க்க முடியலையே என்கிற ஒரு கவலை, நான் பக்கத்தில் இருந்திருந்தா என்ன நல்லா செய்திருப்பனே என்கிற ஒரு கவலை எனக்கு இருக்கிறது. என்னை நினைச்சாலே எனக்கு பயமாக இருக்கிறது. ஏதாவது எங்கள் அப்பாவுக்கு ஆயிடுமோ என்கிற கவலை. எங்கள் அப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அடுத்து வயசான எங்கள் அம்மாவுடைய நிலைமை என்ன ஆகும் என்று சொல்ல முடியாது. ஒரே புலம்பலின் சத்தம் அந்த மகனுடைய இருதயத்திலிருந்து வந்தது. நான் அந்த தம்பியை பார்த்து சொன்னேன், டாக்டர்ஸும் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, ஏசு சுவாமி உங்கள் அப்பாவை காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னாரா அப்படின்னு கேட்டேன். இயேசு சுவாமி சொல்லலை அப்படின்னார். அப்படின்னா இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், உன் விசுவாசத்தின்படி உன் தகப்பனார் பிழைத்திருப்பார். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஜெபத்தை தான் அந்த இடத்துலேருந்து நான் சொன்னேன். அந்த தாயாருக்கு தான் அந்த தம்பி கனெக்ட் பண்ணி கொடுத்தான். ஐசியூக்குள்ளே அந்த அம்மாவை போகக்கூட விடலை, ஏன்னா ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜ். டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, அவர் கோமாவில் இருக்கிறவருடைய காதில் நீ மொபைலை கொண்டு வச்சு என்னம்மா பிரயோஜனம் என்று அந்த டாக்டர் கேட்டாங்களா அந்த அம்மாட்ட. ஐயா ஃபோன் பண்ணுறாரு அமெரிக்காவிலேருந்து, அது காதில் கொண்டு வைக்க சொல்கிறாரு, அவரே கோமாவில் இருக்கிறாரு, அவருக்கு எப்படிம்மா சத்தம் கேட்கும், போமா போமான்னு துரத்தி விட்டுட்டாரு. அந்த ஐசியூவில் இருக்கிற அந்த இன்சார்ஜ் டாக்டர் வெளியே வந்து அழுது கொண்டிருந்தார்கள். நான் சொன்ன, ஆண்டவரே, மனுஷர்கள் போக முடியாத இடத்திலே நீர் போவீர், உம்முடைய வார்த்தைகள் போகும். இப்பொழுதும் என் அன்பு ஐயாவுடைய மரண கண்ணிகளை அறுக்கும்படிக்கு, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே, மரணத்தை ஜெயமாக விழுங்கின ஆண்டவர் இந்த தகப்பனாருடைய மரணத்தை நீர் ஜெயமாய் விழுங்கி போட்டு நீர் ஜீவன் உள்ள தேவன் என்பதை அந்த மருத்துவர் டாக்டர் அறிந்து கொள்ளத்தக்கதாக ஐசியூக்கு வெளியே நின்று ஜெபித்தாலும் உள்ளுக்குள்ளே கிரியை செய்கிற ஆண்டவர், அமெரிக்காவிலிருந்து ஜெபித்தாலும் இந்திய தேசத்திலே இருக்கிற அன்பு மகனுடைய தகப்பனார் இருக்கிற ஆஸ்பத்திரி ஐசியூ அறைக்கிலே இறங்கி உலாவி அற்புதத்தை செய்கிற ஆண்டவர், இந்த நிமிஷத்தில் அவருடைய கோமாவிலிருந்து அவரை நீர் வெளியே கொண்டு வாரும். எல்லாருடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இந்த காரியம் நடப்பதாக. இந்த வார்த்தையை சொல்லி முடித்து ஜெபம் பண்ணி வச்சுட்டேன். இந்த தம்பி இருந்த அந்த பட்டணத்தினுடைய ஊழியத்தை முடித்து அடுத்த ஊருக்கு காரில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது என்னை காரில் ஏற்றிட்டு போகிற அந்த பாஸ்டருக்கு ஃபோன் வருகிறது. ஐயாக்கிட்ட எப்படியாவது நான் பேசணும். அந்த தம்பி சொன்ன காரியம், ஐயா நீங்கள் ஜெபம் பண்ணி முடித்து எங்கள் அம்மா உள்ளே போய் பார்க்கும் பொழுது என் தகப்பனார் கண்களை திறந்து எங்கள் அம்மா தான் வந்திருக்கிறார் என்பதை அவர் உணர்ந்து அறிந்து கண்ணீர் விட்டார். ஹல்லேலூயா. டாக்டர் சொன்னாங்க, இவ்வளவு நாளாக கோமால இருந்த உங்கள் அப்பா இப்பொழுது உணர்வு திரும்பிட்டாரு, இனி அவரை காப்பாற்றி கொள்ளலாம் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் அவரை உயிரோடு வைத்திருக்கிறார். எதற்கு இந்த காரியத்தை சொல்லுகிறேன் என்று சொன்னால், இயேசு சுவாமி அங்கே வந்தாதான் அற்புதம் நடக்கும் என்று அல்ல.
அவருடைய வார்த்தைகள் ஔஷதமானவைகள். அவருடைய வார்த்தைகள் புறப்பட்டு போய் கிரியைகளை நடப்பிக்கும். எவ்வளவோ அற்புத அடையாளங்கள் போனில் ஜெபம் பண்ணி எவ்வளவோ பேருக்கு நடந்திருக்கிறதை அடுத்தவங்க கண்ணல்ல என் கண்கள் பார்த்திருக்கிறது. அவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது என்கிற நிலைமை இருக்கும். ஆனாலும் ஆண்டவருடைய ஒரு வார்த்தை போய் அவர்களை உயிர்ப்பிக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். இன்றைக்கு உன் வீட்டில் உள்ள எல்லா மரண கண்ணிகளை ஆண்டவர் அறுத்தறிகிறேன் என்று சொல்லுகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வியாதி உள்ளுக்குள்ளே இருந்து முளைச்சி வர்றது வெளியே தெரியாது. சிலருக்கு உடனே காட்டிடும். சிலர் சொல்லுவாங்க பாருங்கள், முத்தி போச்சு, கேன்சர் முத்தி போச்சு, 4th stage ஆயிடுச்சு, 3rd stage ஆயிடுச்சு, இதுக்கு மேலே காப்பாற்ற முடியாது, இங்கே முதல் ஸ்டேஜில் வந்திருக்கணும். முதல் ஸ்டேஜ் வெளியே காட்டினா தானே தெரியும். வெளியே காட்டலை, வெளியே காட்டினதே 4வது ஸ்டேஜ்னா அதுக்கு முன்னால் எப்படி அவர்கள் போயிருக்க முடியும்? இன்றைக்கு இயேசு சொல்லுகிறார், ஒருவேளை உன்னுடைய சரீரத்திலே வெளியே வராமல் உள்ளுக்குள்ளால முளைத்திருக்கிற சின்ன வியாதியாக இருந்தாலும் பெரிய வியாதியாக இருந்தாலும் வெளியே தெரியாததையும் தேடி கண்டுபிடித்து அழிக்கிற ஆண்டவர் நீங்கள் தேடி வந்திருக்கிற ஆண்டவர். ஆமாம், இந்த உலகத்தில் இருக்கிறதுல பெரிய சந்தோஷமான செய்தி என்னன்னா ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை. சிலர் சொல்லுவாங்க நித்தமும் செத்து செத்து பிழைக்கிற பிரதர். சிலர் சொல்லுவாங்க நித்தமும் என்னுடைய மாத்திரையில் தான் காலம் ஓடுது, மருந்தில் தான் காலம் ஓடுது. மருந்தில் காலம் ஓடக்கூடாது. என் இயேசுவிலே உன் காலங்கள் ஓட வேண்டும். என் இயேசுடைய வார்த்தைகளினாலே நீ பிழைத்திருக்க வேண்டும். மனுஷன் வாழ்கிறது அப்பத்தினால மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வாயிலிருந்து வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் அவன் பிழைத்திருக்கிறான். என்னிடத்துல பிரச்சனையோடு வருகிற அத்தனை பேருக்கு நான் மெடிசின் தான் கொடுத்து அனுப்புவேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி குரோசினோ டோலோபரோ டோலோ 650யோ ஒன்றும் கிடையாது. எல்லா மெடிசனும் இதில் இருக்குது. இதில் இல்லாத மெடிசனே கிடையாது. ஆமேன். ஆமாம், வியாதிக்கும் மெடிசன் உண்டு, வாழ்வுக்கும் மெடிசன் உண்டு, வாழ்வை இழந்தவர்களுக்கும் மெடிசன் உண்டு, கண்ணிகளுக்கு மெடிசன் உண்டு. எல்லா புரியாத புதிர்களுக்கெல்லாம் விடை கொடுக்கிற ஒன்று உங்கள் கையிலே ஆண்டவர் வைத்திருக்கிறார். உங்கள் கையில் இருக்கிறது. இதை எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வேதனைகளுக்கும் நெருக்கங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும். இது ஒரு பொக்கிஷம். இதில் இல்லாத எந்த ஒரு ஆசீர்வாதமும் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை, இனி வரப்போகிறதும் இல்லை. எல்லாம் உள்ளடக்கினது, எழுதினது எழுதினது என்று சொன்ன இந்த பொக்கிஷத்தை கர்த்தர் உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறார். ராஜாக்கள் மாறும் பொழுது அரசியல் சட்டங்கள் மாறும், ஒன்றை கூட்டுவாங்க, ஒன்றை குறைப்பாங்க. ஆனால் பரலோக அரசாங்க சட்டம் போட்டிருக்கிற இந்த சட்டத்தில் இனி ஒரு எழுத்தை கூட கூட்டவும் முடியாது, ஒன்று குறைக்கவும் முடியாது. எழுதினது எழுதினது. ஹல்லேலூயா.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, அன்றைக்கு அந்த ராஜாவின் மனுஷனுக்கு அற்புதம் நடந்ததனுடைய ரகசியம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி அவன் போனான். இல்லை ஆண்டவரே, நீங்கள் வந்தாதான் நடக்கும், நீங்கள் கை வச்சாதான் நடக்கும், நீங்கள் வந்து நீ பேசினாதான் நடக்கும், உங்களை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பிடிக்கவில்லை, அடம் பிடிக்கவில்லை. அவனுக்கு தெரியும், ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு கதை. இன்றைக்கும் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன காரியத்தோடு கூட நீங்கள் வந்திருக்கிறீர்கள்? ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் ஆரோக்கியமாக நல்லா இருக்கலாம், பாவம் செத்தவருடைய ஆத்துமா செத்து கொண்டிருக்கிறதா? பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னுடைய மகள் கையில் எப்பவும் போனும் கையுமா அலைகிறாளே, எப்பொழுது இன்டர்நெட்டில் என் மகன் மூழ்கி கிடக்கிறானே, அறைகளை மூடி வைத்துவிட்டு என்ன செய்கிறாங்கன்னு தெரியவில்லையே, எப்பொழுதும் இரவும் பகலும் அவர்கள் வேதத்திலே தியானமாயிருப்பதற்கு பதிலாக வாட்ஸ்அப்பில் தியானமாய் இருக்கிறார்களே, ஃபேஸ்புக்கில் தியானமாய் இருக்கிறார்களே, ஆண்டவரே என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதன் நிமித்தம் விபரீதம் வந்துவிடுமோ என்று அநேக தாய் தகப்பன்மார்கள் புலம்பி அழுது கொண்டு வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு எல்லா அழிவின் காரியங்களை ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளிடமிருந்து பிடுங்கி போடுகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுதும் மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கு நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமா என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுபிட்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.